வணக்கம். என் பெயர் சஷ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்தினர் என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 64, பொருட்பால், அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு. வன்கண் குடிக்காதார் கற்றறிதல் ஆய்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. பிரித்தலும் பேணிக் கொள்ளலும் பிரித்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. தெரித்தலும் தேர்ந்த செயலும் ஒருதலையாய்ச் சொல்லும் வல்லது அமைச்சு. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. மதிநுட்ப நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. செயற்கை அறிந்து கடைத்தாம் உலகத்து இயற்கை அறிந்து செயல். இயற்கை அறிந்து செயல். அரிக்கென்று அறியான் எண்ணிலும் உறுதி உள இருந்தான் ஊறும் கடன். பழுதொண்ணும் மந்திரியின் பக்கத்து தேவோர் 70 கோடி உறும். முறைப்படச் சூழ்ந்து முடிவிலவே செய்வார் திறப்பாடு இல்லாதவர். நன்றி, வணக்கம்.